கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினால இந்த ஞாயிற்றுக்கிழமையில உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த ஞாயிற்றுக்கிழமையிலுமாக கர்த்தர் நம்மோடு என்ன பேச இருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். சகரியா நான்காம் அதிகாரம் சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரைக்கும் உள்ள பகுதி. சகரியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் கொண்டு பத்தாம் வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை நாம் எடுத்து வச்சுக்கலாம். ஆறாம் வசனம், அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவது கர்த்தர் நம்மிடத்துல பேசுகிற காரியம், என் மகளே, என் மகனே, உன்னுடைய பலத்தினாலும் கிடையாது, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் கிடையாது, இதுவரைக்கும் நீ முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கிற இதுவரைக்கும் நீ முயற்சி செய்து கொண்டிருக்கிற எந்தெந்த காரியங்களினால உன்னால முடியல நீ நினைச்சு கொண்டிருக்கிறியோ, அது உன்னுடைய பலத்தினாலும் உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் உன்னுடைய திறமையினாலும் உன்னுடைய அனுபவத்தினாலும் ஞானத்தாலும் முயற்சி செஞ்ச இது வரைக்கும் நடக்கல. ஆனா நான் உனக்கு சொல்றேன், என்னுடைய ஆவினாலே ஆகும். தேவன் ஆவியா இருக்கிறார். அப்ப ஆவியான கர்த்தர், ஆவியான தேவன் நமக்கு உதவி செய்யும் பொழுது நம்முடைய காரியம் வாய்க்கும். அதனால கர்த்தர் இந்த நாளில, இந்த ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு சொல்லுகிறார், என்னுடைய ஆவியினாலே ஆகும், உன்னுடைய பலத்தினால் ஆகாதது, உன்னுடைய பராக்கிரமத்தினால் ஆகாதது, உன்னுடைய திறமையினால் ஆகாதது, என்னுடைய பலத்தினால என்னுடைய பராக்கிரமத்தினால ஆகும். யாரால? ஆவியான கர்த்தரால. ஏனென்றால் அவருடைய நாமமே பெரியது, அவருடைய வல்லமையே பெரியது. அல்லேலூயா. அதனால அவரால் ஆகும், உங்களால் ஆகாதது, என்னால் ஆகாதது, அவரால் ஆகும். அடுத்தது என்ன பேசுறாரு நம்ம பார்க்கலாம். ஏழாம் வசனம், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமி ஆவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். இரண்டாவது காரியம் சொல்றாரு, நமக்கு எந்த ஒரு காரியம் பெருசா காணப்பட்டதோ, எந்த ஒரு பிரச்சனை பெருசா காணப்பட்டதோ, அந்த விஷயத்துல கர்த்தர் சொல்றாரு, அந்த பிரச்சனையை பார்த்து அவர் சொல்றாரு, பர்வதமே நீ எம்மாத்திரம். நம்முடைய பார்வையில நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள் எல்லாமே நமக்கு பெருசா தெரியுது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, என்னுடைய பிள்ளைக்கு முன்பாக நீ சமபூமியா போற, தரைமட்டமாக போற. அதனால அன்பான சகோதர சகோதரிகளே, இரண்டாவது கர்த்தர் நம்மிடத்துல சொல்லுவது, என் மகனே, என் மகளே, உனக்கு விரோதமாக பெரிய பர்வதமாக, உனக்கு முன்பாக பெரிய பர்வதமாக காணப்பட்ட காரியங்கள் என்னாலே, என்னுடைய ஆவினால அது சமபூமி ஆகும், அது தரைமட்டமாகும், பிரச்சனை போராட்டம் இல்லாம போகும். இதுவரைக்கும் இத்தனை நாட்கள், இத்தனை மாதங்கள், இத்தனை வருடங்கள் உனக்கு விரோதமாக காணப்பட்ட அந்த பிரச்சனைகள், அந்த பாடுகள் எல்லாம் இல்லாமல் போகும். என்னாலே, என்னுடைய ஆவியினாலே இல்லாமல் போகும் என்று கர்த்தர் இந்த நாள சொல்றாரு. அடுத்தது கர்த்தர் என்ன சொல்றாரு? தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள்.
அப்ப அந்த செருபாபேலுக்கு தலைக்கல்லு கொண்டு வருவான்னு சொல்றாரு. அப்ப செருபாபேலுக்கு அன்னைக்கு கொடுக்கப்பட்ட காரியம் வந்து என்னது? அவன் எருசலேமிலே கர்த்தருடைய ஆலயத்தை கட்ட வேண்டும். அதற்கு அநேக எதிர்ப்புகள், அதற்கு விரோதமாக எழும்புகிற கூட்டம் ஒரு பக்கம். அதன் மத்தியில தான் இந்த வார்த்தை வந்து சகரியா என்னும் தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் சொல்றாரு. ஆகவே இந்த நாளில கர்த்தரும் நம்மிடத்துல அப்படியே தமது ஆவினால் நமக்கு சொல்றாரு, இது வரைக்கும் கர்த்தர் உனக்கென்று வைத்திருக்க திட்டத்தை நீ நிறைவேற்றும்படியாக நீ எவ்வளவு முயற்சி செஞ்சு உன்னால் முடியல. ஆனா இன்னைக்கு ஆவியான தேவன் நான் உனக்கு உதவி செய்யறேன். அதனால உனக்கு விரோதமாக காணப்பட்ட எந்த பிரச்சனையும் எந்த மனுஷனுடைய காரியம் அது தரைமட்டமாகும். உன்னை குறித்து நான் வைத்திருக்கிற திட்டம், உனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை நீ நல்லா நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு. அதை உன்னால் செய்ய முடியும்னு சொல்றாரு. இந்த நாட்கள் கர்த்தர் உங்களுக்கென்று நியமித்திருக்கிற காரியத்தை, கர்த்தர் உங்களுக்கென்று கொடுத்திருக்கிற தரிசனத்தை, கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற வேலையை செய்யும்படியான திறந்த வாசல் அவரால் உங்களுக்கு உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க செய்வீங்க. உங்க கையால கர்த்தர் என்ன காரியத்தை தொடங்கினாரோ அதை கர்த்தர் நிச்சயமாக அதை நல்லபடியாக தொடங்க செய்ய போறாரு. அதற்கு ஆதரவாக ஒரு கூட்டமும் கர்த்தருக்கு மகிமையாக இருக்கும். ஏன்னா இங்க பாக்குறோம், தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள். அப்படியானால் கர்த்தர் சொல்கிறார், நீ இதுவரைக்கும் செய்ய முடியாத காரியத்தை என் ஆவினால் நீ செய்ய போற, உனக்கு விரோதமான பிரச்சனை தரமட்டமாகுது. அதே சமயத்துல நீ அந்த காரியத்தை செய்யும் பொழுது உனக்கு உற்சாகப்படுத்த, உன்னை உற்சாகப்படுத்த, உனக்கு உதவியா இருக்க என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க கர்த்தர் சொல்றார். உங்களுக்கு ஆதரவாக பிள்ளைகள் இருக்கிறாங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு விரோதமாக நீங்க செய்ய நினைத்த காரியங்களுக்கு விரோதமாக அநேகர் எழும்பி இருக்கலாம், மனிதர்கள் நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், உனக்குன்னு ஆதரவாக என் கூட்டத்தை வச்சிருக்கேன், உனக்குன்னு ஆதரவாக ஒரு சிலர் நான் வச்சிருக்கிறேன், அவர்கள் உனக்கு துணை நிற்பார்கள், அவர்கள் உனக்கு ஆதரவாக உன்னை உற்சாகப்படுத்தும்படியாக பேசுவார்கள், செயல்படுவார்கள், உன்னை உற்சாகப்படுத்தும்படியாகவும் என்னை மகிமைப்படுத்தும்படியாகவும் அவர்கள் இருப்பார்கள். கர்த்தர் இந்த நாளில தீர்க்க தரிசனமாக நமக்கு சொல்லுகிறார். அடுத்தது என்ன காரியம் நம்ம பார்க்கலாம். ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை தீர்க்கும், சேனைகளின் கர்த்தர் இடத்திற்கு அனுப்பினார் என்று அறிவாய். கர்த்தர் என்ன சொல்றார்? உங்களை கொண்டு அவர் ஒரு காரியத்தை துவ என்றால் அதை நீங்க தான் முடிக்குவீங்க. உங்களுக்கு பதிலாக வேற ஆள் கிடையாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு என்னென்ன நல்ல காரியங்களை செய்யும்படியாக அவர் துவங்கினாரோ அந்த காரியத்தை உங்களை கொண்டுதான் அவர் துவங்கினவர், உங்களை கொண்டுதான் முடிக்க செய்வார். அதற்கு எல்லா விதங்களிலும் அவருடைய ஒத்தாசை உங்களுக்கு உண்டு, அவருடைய ஆவியினுடைய ஒத்தாசை உண்டு, அவருடைய பிள்ளைகளுடைய ஒத்தாசை உண்டு. அதனால சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இனி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது நீங்கள் சந்தோஷத்தோடு உங்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற காரியத்தை, கர்த்தர் வைத்திருக்கிற நற்கிரிகளை செய்கிற ஒரு அருமையான தருணம். ஏனென்றால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கான காரணங்கள் இல்லாமல் போகிறது, மனிதருடைய எந்த கிரியைகளும் இல்லாமல் போக போகிறது. அது இந்த நாள் முதற்கொண்டு கர்த்தர் துவங்குகிறார். நிச்சயமாக கர்த்தர் இந்த நாளில நம்மிடத்துல தீர்க்க தரிசனமாக பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் அதை நிச்சயமாக உங்க வாழ்க்கையில செய்வார்.
அடுத்த பகுதி பத்தாம் வசனத்துல வந்து நாம் பார்க்கலாம். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? இந்த நேரத்துல இந்த வார்த்தையை கொஞ்சம் தியானிக்கணும். இந்த காரியங்களை கர்த்தர் பேசும் பொழுது சூழ்நிலைகள் அதற்கு சாதகமாக காணப்படவில்லை. நாட்களை சகரியா பேசும் பொழுது அவங்களுக்கு சாதகமாக காண அது அற்பமான காரியம், இதெல்லாம் சாத்தியங்களா, எத்தனை பேர் எழும்புறாங்க, எப்படிங்க அது நடக்கும் அப்படின்ட்டு கர்த்தருடைய வார்த்தையை என்ன பண்ணக்கூடாது, பிரச்சனையை பார்த்துட்டு பிரச்சனையை பெருசா பார்த்துட்டு அதை விட்டுடக்கூடாது. அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் சொல்றாரு, இந்த வார்த்தையை நான் இவ்வளவு தரேனே, உன்னுடைய அந்த மனுஷர்களை பார்த்து அதெல்லாம் எப்படிங்க நடக்கும், அதுக்கு வாய்ப்புமே இல்லைங்க, இப்பதான் ஒரு சில காரியங்களை சந்திச்சிருக்கிறேன், எப்படிங்க நடக்கும், அதெல்லாம் சான்ஸ் இல்லை அப்படின்னு சோர்ந்து போகாத. அற்பமா என்ன, அதை இந்த வார்த்தையை பிடிச்சிக்கோ, இந்த வார்த்தையை பிடிச்சிக்கோ, அது அற்பமா என்ன, அதை அசட்டை பண்ணாத. சொல்றது நானு தேவனாகிய கர்த்தர், நான் ஆவியானவர் நான் சொல்றேன், அதை அப்படியே பிடிச்சிக்கோ, அசட்டை பண்ணாத, காரியம் நிறைவேறதா இல்லையான்னு பாருங்க. கர்த்தர் இந்த நாள் நமக்கு சொல்றாரு. தொடர்ந்து படிக்கலாம். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாகிய கர்த்தருடைய ஏழு கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. அடுத்தது இன்னொரு காரியம், நாம இனி ஆரம்பிக்கணும்னு சொல்றாரு. நாம கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற காரியத்தை இது வரைக்கும் நம்ம முயற்சி செய்த அந்த நன்மையான காரியங்களை, தடைப்பட்ட அந்த காரியங்களை இனி ஆரம்பிக்கும்படியே கர்த்தர் சொல்றாரு. நீங்க ஆரம்பிக்கும் பொழுது பூமியில எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய ஏழு கண்கள், நாம அந்த கண்களை பார்த்தது இல்ல, ஆனா கர்த்தர் சொல்றாரு, பூமி எங்கும் சுற்றி திரிகிற தேவனுடைய ஏழு கண்கள், கர்த்தருடைய ஏழு கண்களும் என்ன பண்ணலாம், நாம கர்த்தருக்காக செய்கிற, நாம நம்முடைய வாழ்க்கையில நாம கர்த்தர் எனக்கு துணை நிற்க போறாரு, ஆவியான தேவன் நமக்கு வந்து என்ன பண்றாரு, உதவி செய்யறேன்னு சொல்லிட்டாரு, அவரால் ஆகும்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவர் துவங்க சொல்லியிருக்கிறாரு, நான் தான், நீ தான் ஆரம்பிச்ச, அதை நீ தான் செய்து முடிக்க போற அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் ஆரம்பிக்க போறேன்ட்டு கர்த்தரை நம்பி இந்த நாள்ல நூறு சதவீதம் அவரை நம்பி எடி அடி எடுத்து வைங்க. கர்த்தருடைய பூமி எங்கு உலாவி இருக்கிற உங்களை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய ஏழு கண்களும் உங்களை சந்தோஷமாக பார்க்கிறது. நீங்க செய்கிற அந்த நற்காரியத்தை, அந்த முயற்சியை அது சந்தோஷமாய் பார்க்கிறது. ஏன் சந்தோஷமா பார்க்கிறது காரணம் வந்து என்னன்னா, ஏனென்றால் நீங்க ஜெயிக்க போறீங்க. ஏனென்றால் உங்களுடைய காரியம் சக்சஸ் ஆக போகுது. இது வரைக்கும் சக்சஸ் ஆகாதது, இது வரைக்கும் தடைப்பட்ட அந்த காரியம் சக்சஸ் ஆக போறபடினால, அந்த ரிசல்ட்டை அவங்க அறிஞ்சிருக்கிறதுனால அந்த ஏழு கண்களும், கர்த்தருடைய இந்த ஏழு கண்களும் சந்தோஷமா பார்க்குது. எப்படி பார்க்குது? நீ சரியே, இந்த காரியம் ஜெயமா முடிய போகுது, இது ஜெயமான காரியம், இது உனக்கு ஆசீர்வாதமான காரியம், இது உனக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய காரியம், கர்த்தர் உன் கூட இருக்கிற என்பதை அநேகர் அறிந்து கொள்ளும்படியாக வெளிப்பட போகிற காரியம் இதை நீ செய்கிற.
அப்படின்ட்டு சந்தோஷமாக பார்க்க. இன்னும் என்ன வேணுங்க? கர்த்தரை விசுவாசித்து அவரிடத்துல உங்களுடைய எல்லா முயற்சிகளும் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பராக்கிரமத்தினால் ஆகாது, உங்களுடைய பலத்தினால் ஆகாது, அவருடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி இருக்கிறார். உங்களுடைய கைகளில் தொடங்கினதை உங்களை கொண்டுதான் அவர் வந்து முடிப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. நிச்சயமாக கர்த்தர் இந்த நாள் சொன்னபடியே அவர் உங்களுக்கு செய்வார், உங்களை கொண்டு செய்வார். தளர்ந்து போன உங்கள் கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். அவருடைய ஆவியினால் துணை நிற்கிறார். அவருடைய பிள்ளைகளுடைய துணை உங்களுக்கு உண்டு. அவருடைய ஏழு பூமி எங்கும் உலாவி திரிகிற, சுற்றி திரிகிற கர்த்தருடைய ஏழு கண்களும் உங்களுக்கு துணை உண்டு. ஆகவே நீங்கள் ஜெயிப்பீர்கள். உங்க வாழ்க்கை சூப்பராக மகிமையாக கர்த்தருக்கு மகிமையா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலுமாக இந்த ஞாயிற்றுக்கிழமையில எங்களோடு நீர் பேசினதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் வார்த்தையினால் சொன்னதை உம்முடைய கரங்களினால் நிறைவேற்றுகிற தேவன், அப்படியே என் தகப்பன் எங்களுடைய வாழ்வில இந்த நாள் நீர் பேசினபடி எங்களுடைய எல்லா காரியங்களையும் இதுவரைக்கும் நாங்கள் முயற்சி செய்து இத்தனை வருடங்களாக, இத்தனை மாதங்களாக, இத்தனை வாய்க்காத காரியங்களை இது இந்த நாள் முதற்கொண்டு துவங்கி அதை வாய்க்க செய்வேன் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். அப்ப அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதுக்கு எப்படிலாம் எங்களுக்கு துணை செய்வேன் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க. எங்களுக்கு முன்பாக காணப்பட்ட பிரச்சனைகள், யார் மூலமாக பிரச்சனை வந்ததோ அந்த மனிதர்களுடைய காரியங்கள் எப்படி ஆகி போக நல்லா பேசியிருக்கிறீங்க. ஆகவே நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது எங்களுக்கு துவங்கின அந்த நற்காரியங்களை தொடர எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அந்த காரியங்களை நீங்க ஜெயமாக முடிவு செய்ய போகிறீங்க என்று நீங்க சொல்லியிருக்கிறபடியே அதை முடிவு செய்து, அதை ஜெயமாக முடிவு செய்து அந்த ஜெயத்தை, அந்த வெற்றி, அந்த ஆசீர்வாதத்தை அப்பா நாங்கள் அனுபவிக்கும்படியாக செய்துள்ளாக. அப்பா, இந்த ஜெபத்தை நீ கேட்டபடினால் நன்றி அப்பா. உங்க நாம மாத்திரம் உயர்ந்திருக்கட்டும் அப்பா. அநேக சாட்சிகள் உமது நாமத்துக்கு மகிமையாக எழும்பட்டும். அப்படி நீர் எழும்ப செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜெயம் பெற்ற நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு சொன்னதை செய்ய போகிறார். அநேக சாட்சிகள் எழும்பும். நிச்சயமாக சாட்சியாக நீங்க இருக்க போறீங்க. அந்த மாதிரி கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்து மகிமைப்பட போகிறார். அந்த நேரத்துல மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்க இந்த மாதிரி ஞாயிறு ஆராதனையை வந்து நாங்க லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணலான்ட்டு விரும்புறோம். அதற்கு அநேக தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு சித்தமானால், உங்களுக்கு கர்த்தருடைய நடத்துதல் இருக்குமானால், அதற்கு உங்களால் இயன்ற உதவிகளை நீங்க செய்ய விருப்பம் கொண்டிருந்தால் அதை நீங்கள் கர்த்தருடைய நடத்தும்படி ஜெபத்தோடு கர்த்தருடைய அனுமதியோடு நீங்க செய்யும்படியாக உங்களுடைய உங்களிடத்துல நாங்க அந்த காரியத்தை நாங்க தெரிவிக்கிறோம். அப்படி கர்த்தர் உங்களுக்கு அந்த நடத்துதலை தந்திருந்தால் நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணும்படியாக நாங்க கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் bless you.